வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம இதுக்கு முன்னே ஜுனாகர் மாவட்டம் குஜராத்லேருந்து இந்த biodigester ஒன்று பற்றி வீடியோ போட்டிருந்தோம். அவங்க தோட்டத்தை பற்றி போட்டிருந்தோம். அங்கே வந்துட்டு நல்லா போயிட்டு இருந்தது. சரி, நல்லா நிறைய பேர் வர வச்சாங்க, போட்டாங்க. இப்போ இங்கே தமிழ்நாட்டில் வந்தப்பறம் இங்கே ஒரு அசம்பிளி காமிக்கலாம். நீங்கள் நேராக இங்கே வந்துட்டு இன்னும் தமிழ்நாட்டில் ஒன்று காமிக்கணும். ஏன்னா நான் ஃபிட்டிங் வந்து வீடியோ மூலமாக சொல்லிட்டேன். நிறைய பேர் கொஞ்சம் டவுட் இருக்கும், எப்படி பண்ணுறது ஏதா பண்ணுறதுன்ட்டு கொஞ்சம் மச்சமாக இருக்கும். வர வச்சுட்டு ஃபிட்டிங் பண்ணுறது யார் எப்படின்னா. இப்போ எனக்கு நான் ஃபிட்டிங் பண்ணும்போது அங்கே கிடையாது. ஃபிட்டிங் பண்ணும்போது இல்லை இல்லை இது இந்த மாதிரி செட்டப் தான் அங்கே காமிச்சாங்க. அப்போ அவங்க சொன்னதுலேயும் கொஞ்சம் அவங்களும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லலை. மற்றபடி இந்த இது ஒன்று அனுப்புகிறாங்க கூடவே. இது இந்த மாதிரி ரெண்டு இதில் அனுப்புவாங்க. ஒன்று இது எப்படி ஃபிட்டிங் பண்ணுறது, ஈஸியாக வந்து ஃபிட்டிங் பண்ணலாம் எல்லா இதுவும். நானும் வந்துட்டு ஃபிட்டிங் பண்ணலாம். இது இங்கே வந்து அப்புறம் தான் நான் பார்த்து பார்த்து தான் கொஞ்சம் செய்தோம். இப்போ என்னென்னா ஒன்று ரெண்டு மூணு ஒவ்வொரு சின்ன சின்ன பார்ட்டு அனுப்புவாங்க. ரெண்டு ஒன்று பெரிய பாக்ஸு, இன்னொன்று இந்த சின்ன பாக்ஸில் இது மாதிரி அனுப்புவாங்க. நமக்கு வேண்டிய பொருளெல்லாம் என்னென்ன வேணும் எல்லாமே செய்வாங்க. அது சில ஒரு சில விஷயங்களை வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஃபிட்டிங் பண்ணுறதுக்கு முன்னால் நல்லாயிருக்கும். ஒன்று ஒரு மேடமாக இருக்கணும். ஏன்னா அந்த நூறு லிட்டரு எடுக்கும்போது என்ன பண்ணும், கீழே வச்சு எடுக்கணும், மேலே வச்சு கீழே கொடுக்கணும். இது மாதிரி இந்த இந்த மேடை ஒன்று அமைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு செட்டப் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இங்கே ஒரு எத்தனை ஹைட்டில் இந்த இது இது வைக்கணும் அதுவும் இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு என்னன்னா ஒரு பதினெட்டு இன்ச்சில் வைக்கணும், ஒன்றரை அடியில் வைக்கணும், ஹைட்டில் வைக்கணும். இந்த இது ஷேப் வரும். அப்புறம் நான் இது இது திறக்கும் போது உங்களுக்கு ஒரு டவுட் வரும். ஃபஸ்ட் டைமாக பேர்சல் வந்து திறக்கும் போது இந்த மாதிரி சீட்டு வரும். நீங்கள் எடுத்து இது முதல்ல நல்லா படிங்க, என்னென்ன பொருள் வேணுமோ சேர்த்துக்கோங்க. அடுத்தது இந்த செட்டப்பில் என்ன ஆகும், அந்த ஓ வால்வு பின்னா இங்கேயும் ஒரு ஜாயிண்ட் இருக்குது, பின்னாடியும் ஒரு ஜாயிண்ட் இருக்குது. அது எது நம்ம வந்து இன்புட் கொடுக்குறதா கண்டுபிடிக்கிறதுனா இதுவும் இதுவும் பக்கம் இருக்கும். எது இந்த கேஸுடைய அவுட்லெட்டும் இந்த இன்புட் கொடுக்குறதும் ஒன்றா இருக்கும், கிட்ட கிட்ட இருக்கும். அதை நீங்கள் செட் பண்ணிக்கலாம். எப்பவுமே கேஸ் இன்புட் கொடுக்குறது இந்த டியூபுக்கு கீழ்ப்பக்கமாக இருக்கும். ட்ரம்மு இன்னொன்னா பார்த்துட்டு அது எத்தனை இன்ச்சில் ஹைட் இருக்கணுமோ, இது எத்தனை இன்ச்சில் இருக்கணும் அப்படின்றது நீங்கள் கரெக்டாக செட் பண்ணிக்கலாம். எல்லா இதுவும் வந்து நல்லா பார்த்தே நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இந்த டவுட் ஒன்று தெரிந்து போச்சு, எது இன்புட்டோ அவுட்புட்டுன்ட்டு. அடுத்தது இதுக்கு வேண்டியது மூவாயிரத்தி ஐநூறு லிட்டர் கெப்பாசிட்டியில் எல்லாமே கொடுக்கணும். அதில் கொடுக்க வேண்டியது சாணி, கோமியம், இதெல்லாம் லிஸ்ட்டெல்லாம் கரெக்டாக கிளியராக கொடுத்துருக்காங்க என்னென்ன வேணும்ன்ட்டு. அதை பற்றி நீங்கள் இப்போ சேர்த்துக்கணும். இன்னொன்று சேர்த்துட்டு என்ன பண்ணணும், அரிசி பற்றி எழுபத்தஞ்சு கிலோன்னு கொடுத்துருந்தோம் போன முறை. அரிசி கிடையாது, பத்து கிலோ அரிசியை ஏழு சாதம் அடித்து எழுபத்தஞ்சு லிட்டரில் கரைச்சி கொடுக்கணும். இது வந்து மூவாயிரம் லிட்டர் தண்ணி கொடுக்கணும். மிச்சம் பொருளெல்லாம் வந்து ஐநூறு லிட்டரு, ஐநூறு கிலோ ஐநூறு கேஜியாக வரும். இதெல்லாம் வந்து சேர்த்து மொத்தமே எங்களோட மூவாயிரத்தி ஐநூறு லிட்டர். இப்போ எழுபத்தி நூற்றி ஐம்பது கிலோ சாணியன்னா இந்த மூவாயிரம் லிட்டர் தண்ணி இருக்கு பாருங்க, அதில் கரைச்சி கொடுக்கணும். நெட் வெயிட், சாணியோட வெயிட் மட்டும் நூற்றி ஐம்பது கிலோ. அதே மாதிரி கோமியம் எழுபத்தஞ்சு லிட்டரு, எழுபத்தஞ்சு லிட்டரு வந்து பட்டர் மில்க் இருபது லிட்டரு, ஒரு லிட்டரு வந்து ஒரு லிட்டரை வெண்ணெய் எடுத்துட்டு மோர் ஆக்கினா ஒன்று ப்ளஸ் த்ரீ, ஒரு லிட்டர் தயிர் மூணு தண்ணி கரைச்சிங்கன்னா ஒரு லிட்டர் தயிரும் மூணு லிட்டர் மோ தண்ணி கரைச்சிங்கன்னா நாலு லிட்டர் மோர் கரைச்சிடும். வெண்ணெய் எடுத்துட்டு இருக்கணும் சுத்தமாக. அது பாருங்க, சுத்தமான இங்கே கோசாலாவில் வர வச்சது இன்னும் பச்சைன்னு இருக்கு, இது மஞ்சளாக இருக்கு பாருங்க, ரொம்ப அருமையான மனம் வருது. அந்த மாதிரி நல்லா கொஞ்சம் நாட்டு எங்கே கிடைச்சா பாருங்க நல்லா இருக்கும். ஏன்னா இந்த உள்ள அந்த இது மைக்ரோநியூட்ரியன்ட் இதெல்லாம் உண்டாகுதுன்னா அதனுடைய பங்கு பெருசு மோர் மில். அதனால ஒரு லிட்டர் தயிருக்கு மூணு லிட்டர் தண்ணி கலந்தாங்கன்னா நாலு லிட்டர் மோர் ஆயிரும். அது கணக்கு எழுபத்தஞ்சு லிட்டர் வேணும், அது தனி, மூவாயிரம் லிட்டரில் கிடையாது. அதே மாதிரி பத்து கிலோ அரிசியை வேக வச்சு, பச்சரிசியை வேக வச்சு எழுபத்தஞ்சு லிட்டரு சுத்தமாக சேர்த்து ஒரு எழுபத்தஞ்சு லிட்டராக வரணும். அந்த சாத்தோட கரைச்சி கிரைச்சி எல்லாம் சேர்க்குது பத்து பத்து கிலோ அரிசியில். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா இந்த வெல்லம் எழுபத்தஞ்சு கிலோ வெல்லம் நல்லா இது பண்ணுங்க. இது கொஞ்சம் காலை இதுவாக இருக்கனால குழ குழன்னு வருது. எழுபத்தஞ்சு கிலோ வெல்லம். இஎம் கல்ச்சர் அவங்க வந்து ஜப்பான் பேக்டீரியா பார்த்தீங்களா, வேற ஒன்றும் இல்லை, ஜப்பான் டெக்னாலஜியில் கொல்கத்தாலே தயார் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு மூணு பாட்டில் வரும். இஎம் ஒன்று, இது இஎம் டூ ஒன்று தயார் பண்ணுறாங்களா. இஎம் கல்ச்சர் மூணு லிட்டரு. நிறைய பேர் கேட்டாங்க இது மாதிரி கட்டு கெட்டு போயிட்டா என்ன பண்ணுறது, வேறு எதுனா வேணும்னா இஎம் ஒன்று எல்லா இடத்துலையும் கிடக்குது, இல்லை அட்ரஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் வாங்கும்போது நீங்கள் மறுபடியும் அங்கே ஆன்லைனில் வர வச்சுக்கலாம், கேட்டவங்க சொல்லுவாங்க. அடுத்தது காய்கறிகள், பூசணிக்காய் ஒரு பத்து கிலோ, நல்லா அந்த தோலெல்லாம் சீவிட்டு அந்த தோல். முருங்கை இலை ஒரு பத்து பத்து கிலோ. அதே மாதிரி வேஸ்ட் பூஸ்டல், அதாவது ஃப்ரூட்னுடைய தோல், காய்கறினுடைய கழிவுகள்லாம் ஒரு ஐம்பது கிலோ சொல்லியிருக்காங்க. மூவாயிரம் லிட்டர் தண்ணி இல்லாமல் இப்போ என்ன பண்ணணும், நீங்கள் முக்கியமாக பண்ண வேண்டியது மூவாயிரம் லிட்டர் தண்ணியில் முதல்ல இருந்து இந்த வெள்ளம் இதெல்லாம் கரைச்சி கொடுக்க வேண்டியது டைலூட்டாக அமைச்சிடும். இப்போ என்னாச்சு, கடைசியில் இந்த முருங்கை இலையை அனுப்பும் போது என்ன இந்த பைப்பில் வந்து மாட்டுது அப்படியே. இது போக நாலு படம் நாலு படம் பைக்கு உள்ளே போயிருன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் முதல்ல வந்து பதினஞ்சு லிட்டர் தண்ணி மூவாயிரம் லிட்டர் தண்ணியில் முதல்லேருந்தே வந்து இந்த எழுபத்தஞ்சு கிலோ இதெல்லாம் கரைச்சி கரைச்சி முதலேருந்தே ஊற்றிட்டீங்கன்னா நல்லா ஈஸியாக இருக்கும் போகிறதுக்கு ஆச்சுங்களா. இது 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 நீங்கள் இதில் இது எல்லாமே கிளியராக கொடுத்துருக்கு. அடுத்தது இதெல்லாம் வந்து முதல்ல செட்டப் பண்ணிடணும். நீங்கள் பாதி ரொப்பன அப்புறம் நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு போது என்ன ஆகும்னா,
இந்த மாதிரி பழைய கோணி போட்டிங்கன்னா இந்த காற்றுல அசையும் போது டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கும். தே தேய்மா சின்ன சின்ன கல் இருக்கும் பார்த்தீங்களா, அது தேய்மானம் ஆகாமல் இருக்கும். அதனால் மொதல் போடும்போது இந்த மாதிரி கோணியை போட்டு அது இந்த இது எடுத்து போடணும்.
இது லீக் ஆகும், அப்புறம் கொஞ்சம் ஒட்டுறதுக்கு சிரமமாகும். இதுக்கு இந்த லிக்விட், இந்த சுடு தண்ணியெல்லாம் வர்ற பைப்பு இது, அதுக்கான லிக்விட் இது. அதுல இதில் இன்ட்ரெஸ்டிங்கில் கொடுத்துருவாங்க என்ன மாதிரி வந்துட்டு பாண்டு வந்து ஓட்டுறதுக்கு கொடுக்கணும். அது ஒன்று. இது ஏதாவது பஞ்சர் ஆச்சு ஃபியூச்சரில் ஏதாவது இது ஆச்சுன்னா இந்த மாதிரி பஞ்சர் கிட்ட அனுப்புகிறாங்க கூட. இதை நீங்கள் வச்சுட்டு இப்படி இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது, எப்படி பஞ்சர் போடணும், பஞ்சர் எப்படி போடுறீங்களோ சேம் அதே தான். ஆலன்கே ஒன்று கொடுக்குறாங்க, இந்த போல்ட்டு ஸ்பேனரும் கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுக்குறாங்க. எந்த நீங்கள் தேடணும்னு அவசியம் இல்லை. வெள்ளத்தெல்லாம் இந்த மாதிரி என்ன பண்ணோம், முத நாள் அந்த எழுபத்தஞ்சு கிலோனா மூவாயிரம் லிட்டரை கரைக்கணும். சாணி நூற்றி ஐம்பது கிலோனா இந்த தண்ணியில் அந்த மூவாயிரம் லிட்டரில் கரைச்சி கரைச்சி கொஞ்சம் கொஞ்சம் அனுப்பணும். நூற்றி ஐம்பது கிலோ சாணி எழுபத்தஞ்சு கிலோ தனி கணக்கு, மூவாயிரம் லிட்டர் தனி கணக்கு. நீங்கள் மொதல் ட்ரம் ஊற்றும் போதே இதெல்லாம் கரைச்சி அனுப்பணும். அடுத்தது இந்த இரநூறு லிட்டர் மூவாயிரம் லிட்டர் எப்படி ஊற்றுறது, எப்படி கணக்கு பண்ணுறதுன்னா, இது இரநூறு லிட்டர் ட்ரம்னு வச்சுக்கோங்க. ஒரு மூணு இன்ச்சு மேலே மாட்டணும் சார் பைப்பு. மூணு லிட்டர் மா மாட்டும் போது ஒரு இரநூத்தம்பது லிட்டர் ட்ரம்மில் மார்க் பண்ணிக்கணும். இரநூறு அந்த இதுலேருந்து எவ்வளோ மேலே வருதுன்ட்டு பண்ணிட்டீங்கன்னா பதினஞ்சு ட்ரம் விட்டீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரம் லிட்டர் கணக்கு வந்துடும். அந்த ஒரு ட்ரம் தண்ணி ஊற்றும் போது கூட இதெல்லாம் கரைய வேண்டியதெல்லாம் கரைச்சி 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 ஊற்றணும். இப்போ சா சாணி கரைக்கிறது தனியாக தண்ணி சேர்க்கல, இந்த மூவாயிரம் லிட்டர் தண்ணியில் எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மொதல் தண்ணி ட்ரம்மு காலி பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும், மொத்தம் கரைச்சி ஊற்றிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அடைக்காது. இப்போ என்னாச்சு, வேர்க்க போடும்போது இங்கே கொஞ்சம் நிற்கிது, பாதி நிற்கிது. என்னாகும், இந்த இலைங்க அப்படின்னு நின்றுங்குது. நாலு மறுநாள் என்ன ஆகும், அழுகுச்சானா உள்ளே போயிடும். இஎம் கரைசலும் அதே மாதிரி தான். இங்கே ஊற்றும் போது இங்கே ஊற்றிட்டோம், இங்கே ஊற்றும் போது இஎம் கரைசல் முடிச்சாச்சு. இதனோட பலன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இது இது செய்முறைகள் இருபத்தோராயிரத்தி ஐநூறுரூபா வர்ற சார்ஜ், கூரியர் சார்ஜ் நம்மள் தான். இதனோட பலன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோ தா தாராமிருத்தன்றாங்க. அதாவது சாயிலினுடைய இதுவும் அதிகரிக்கும். என்னது இதனுடைய ஹெல்த் கண்டிஷன் அதிகம். சாயில் ஹெல்த் இன்றைக்கி முக்கியம். மண் மல்லடானதால தான் எல்லா இப்போ சரியாக வராது. நீங்கள் என்னதான் பயிரில் மேலோட்டமாக கொடுத்தாலும் மண் வளமாக இல்லை, மண் பொற பொற இல்லை, மண்ணில் மனம் வரலன்னா எதுவுமே உங்களுக்கு சக்ஸஸ். நீங்கள் என்னதான் மருந்து அடி தெளிக்காது. மேலே கோகுரு அமிர்தமும் சரி வேஸ்ட் எது செய்தாலுமே கீழே கார்பன் கொடுத்தா தான் உங்களுக்கு நல்லா வேலை செய்யும். வேஸ்ட் கம்போஸ்டில் அது கொடுக்கும்போது மண் ம வளமாகுது. அதே மாதிரி கோகுரு அமிர்தம் கொடுக்கும்போது கீழேயும் மேலே கொடுக்கும்போது எல்லாத்துக்குமே நல்லா வேலை செய்யணும். பாருங்கள், ஒரு பொருள் பாக்டீரியாஸ் நம்ம அனுப்புகிறோன்னா பாக்டீரியாஸ் உணவு வந்து மக்கு பொருட்கள் தான். மக்கு பொருட்கள் சாப்பிட்டாலும் போதும் அது கார்பன் இன்க்ரீஸ் ஆகும். கார்பன் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா நைட்ரஜன் ஃபிக்சேஷன் நல்லா நடக்கும். நைட்ரஜன் ஃபிக்சேஷன் நடந்தாலும் மிச்சம் எல்லா வேலையும் நல்லா நடக்கும். அதனால தான் சொல்கிறது இதெல்லாம் மண்ணை இம்ப்ரூவ் பண்ணுற சாயில் கண்டிஷன் வாங்க. இது நான் அடுத்து என்ன சொல்லுங்கன்னா பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர், அதாவது வளர்ச்சி வந்து ரொம்ப அதிகம். ரூட் எங்கே நல்லா பெருசாகுதோ, நல்லா விரிஞ்சு போகுது, மண் பொல பொலப்பாக இருக்கும்போது சத்து தேடுதோ அந்த அளவுக்கு செடிங்க பெருசாகுன்றாங்க. அது நிறைய இதெல்லாம் போட்டோசிந்தசிஸ் நல்லா நடக்கும், இலப்பரப்பு அதிகமாகும். அப்போ போட்டோசிந்தசிஸ் அதிகமாகுதுன்னா கார்போ இது கார்போஹைட்ரேட் அதிகமாக வரும். மாவுச்சத்து பொருட்கள் ரொம்ப இதாகும். இருக்கும்போது என்ன ஆகும், பிளான்ட் வந்து இம்ப்ரூவ் ஆகும் கண்டிஷன்லாம். அது மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் என்னென்ன ஒரு கொடுத்துருக்காங்க, இன்னொரு நாளைக்கு சொல்லுவோம். இது ஒரு வரப்பிரசாதம். ஒரு அஞ்சு ஏக்கரா இருக்கிற வரைக்கும் இருபத்தோராயிரத்தி ஐநூறுரூபா, இருபத்தோரு அடி கொடுக்கும்போது அந்த எண்டில் வந்துட்டு முதல்ல செட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு இது வைக்கணும். அந்த ட்ரம் வைக்கும்போது அந்த அந்த எண்டு டைப்பில் வந்துட்டு நான் பண்ணேன்னா கரெக்டாக அந்த இதில் வைக்கணும். அப்படின்னா அந்த பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு ட்ரம் வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் சைட்லேயும் கொஞ்சம் இடம் விடுங்க, ரெண்டு அடி. ஆனால் நடந்து எல்லாம் உங்களுக்கு வசதியாக இருக்கும். அந்த மாதிரி சைடில் விட்டுனா இருபத்தோரு அடி, அஞ்சு அடி அந்த பக்கம், அந்த பக்கம் ஒரு அடி போதும். எண்டில் வந்துட்டு ட்ரம் பிடிக்கிறது வசதியாக இருக்கும். இவ்வளோ தான் என்னோடது. ம மொத்தம் இது வரைக்கும் வர வச்சவங்களாம் எல்லாம் அவங்களும் பண்ணிட்டாங்க. நானும் ஃபஸ்ட் டைம் இதுதான் இதை ஃபிட்டிங்கில் பார்க்குறேன். ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம வாட்ஸ்அப்பில் கொடுக்கலாம். இதான் நம்ம என்னோடய வாட்ஸ்அப் நம்பரு. மிச்ச நம்பரில் இதான் வந்து ஒரு செட்டப் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அடிக்கடிக்கு இதை ட்ரம்மில் போட்டு கழுவி வச்சு இது பண்ணணுன்ற அவசியமே இல்லை. நூறு லிட்டர் அந்த பக்கம் தினம் தினம் எப்படி மெயின்டைன் பண்ணுறது, முப்பது நாள் பொறுத்து ரெடி ஆயிரும். அப்புறம் எண்பத்தஞ்சு லிட்டர் தண்ணி பதினஞ்சு லிட்டரில் என்னென்ன கொடுக்கணும் இதில் கொடுத்துருக்கு. என்னென்ன கொடுக்கணும், கோமி கொடுக்கணும். நீங்கள் என்ன பண்ண பதினஞ்சு லிட்டர் வீட்டில் ரெடி பண்ணிட்டு எண்பத்தஞ்சு லிட்டர் தண்ணி மார்க் பண்ணிக்கின்னு முந்நூறு லிட்டர் ஊற்றும் போது அந்த பக்கம் நூறு லிட்டர் எடுத்துக்கலாம். அதில் வெஞ்சுரி வழியாக பயிரும் கொடுக்குறதோ ஸ்ப்ரே பண்ணுறதோ எல்லாம் சரிங்கன்னா. ஆனால் அதுக்கு முன்னே கார்பன் கொடுக்கணும். எருவை டீகம்போஸ் பண்ணி போட்டு போட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக சார் நடந்து ப்ராக்டிக்கலாக இருந்தது. அந்த தோட்டு இதில் காமிச்சேன் உங்களுக்கு வீடியோவில். நல்லா தூக்கும்போது நாலஞ்சு வெங்காயம் தூக்கும்போது நல்லா ஒரு கிலோ வெயிட் இருந்தது. ஏன்னா இயற்கையில் செய்யும்போது எல்லாம் பொருட்கள்லாம் வெயிட் அதிகமாகும். உங்களுக்கு அதுதான் ஒரு கூடுதல் பலன். ருசி இருக்கும், பூச்சி தொல்லைங்க இருக்காது, நல்ல ஒரு ஆர்கானிக் ப்ராடக்ட். இந்த மாதிரி தான் இந்த மாதிரி விஷயங்கள் தான் போகணும். நன்றி நண்பர்களே. ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. இதான் வாட்ஸ்அப் நம்பர். அடுத்த வீடியோ பார்ப்போம். வே பொருள் வேணுன்ற நேராக கம்பெனிக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மறுபடியும் உங்களுக்கு ஃபோன் நம்பர் தரேன். இந்த ஃபோன் நம்பர் புருஷோத்தம் சுதுபாரான்னு இந்த என்டர்பிரைஸ் முதல்ல கோ கோபி இன்ஜினியரிங் ஜுனாகர் மாவட்டம் குஜராத்தில் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இப்போ உங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். என்னென்னா அவங்கள இந்த கண்டக்ட் பண்ணிட்டீங்கன்னா டேரக்ட் அனுப்புவாங்க. இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் வரல. வர வந்ததெல்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன ஒன்று ரெண்டு நாளாக இருக்கலாம் மொழியே, மற்றபடி இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட் வரல. நானும் நேராக போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். அதனால் தைரியமாக நீங்கள் அவங்களை கண்டக்ட் பண்ணலாம், வாங்கிக்கலாம், செட் பண்ணிக்கலாம். நன்றி நம்மளே. அடுத்த வீடியோ பார்ப்போம்.